Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு டுவெண்ட்டி டிப்ஸ் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்க வளர வளர ட்ரெஸ்கள் வந்து நம்ம வாங்கிக்கிட்டே இருப்போம். நிறைய விலை போட்டு வாங்குவோம் ஒவ்வொன்றும். ஆனால் குழந்தைங்க வளர்ந்துடுவாங்க, போட முடியாது. அந்த மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டு இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதில் குழந்தைங்களுக்கு பத்தாமல் இருக்குதுன்னா அப்படியே தூக்கி போட்டுடுவோம். அது என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த ஜீன்ஸ் பேண்ட்டில் இருக்கிற அந்த ஜிப்பெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அது வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்கும். வேறு ஏதாவது பேண்ட்டுக்கு வந்து அவசரமாக வைக்கணும் அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஜிப்பை வந்து தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். பழைய பட்டு புடவையெல்லாம் இருக்கும், அது ரொம்ப கிராண்டாக இருக்கும் தலைப்பெல்லாம். அந்த தலைப்பை எடுத்து குஷன் கவர்ஸாக வந்து நீங்கள் தைச்சிக்கலாம். பழைய பெட்ஷீட்டெல்லாம் இருக்கும், எங்கேயாவது ஒரு இடத்துல கிழிஞ்சிருக்கும், நம்ம அதை யூஸ் பண்ண மாட்டோம். அதை வந்து எந்த இடத்துல கிளியிலையோ அதை நம்ம டேபிள் கிளாத்தாவோ டவலாவோ வந்து நம்ம தைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து ஆம்பளைங்கள்லாம் வந்து வெள்ளை ஷர்ட், ஒயிட் ஷர்ட் வந்து யூஸ் பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் கழித்து காலரெல்லாம் போயிடும், உடனே அதை எடுத்து போடுவாங்க. ரெண்டு ஒயிட் ஷர்ட் எடுத்து அது முதுகு பாகத்தை நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஒரு அழகான தலகாணி உரை நீங்கள் தைச்சிக்கலாம். வேண்டாத பேண்ட்டு கால் பகுதி இருக்கும், அதை அப்படியே நீங்கள் தைச்சிங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பை வந்து துணிப்பை உங்களுக்கு கிடைக்கும். பழைய சிந்தட்டிக் சாரீஸ் எல்லாம் இருக்கும், ஷிஃபான் அந்த மாதிரிலாம், அதை வந்து ஷாலாக நீங்கள் வந்து கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து நைட்டியோடயே வந்து கடைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து ஷால் வந்து நீங்கள் தேட தேவையில்லை. இந்த மாதிரி பழைய சிந்தட்டிக் சாரீஸில் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம் ஷாலாக. சுண்டல் நிறைய மிச்சமாயிட்டா அதில் வெங்காயத்தை வதக்கி பேனில் கொஞ்சம் ஆயில் சேர்த்து வெங்காயம் வதக்கி தக்காளி அரைச்சி ஊற்றி அதில் கரம் மசாலா உப்பு எல்லாம் சேர்த்து இந்த மிச்சமான சுண்டலையும் அதில் போட்டு நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா திடீர்னு ஒரு சென்னா மசாலா உங்களுக்கு ரெடி ஆகிடும். நீங்கள் எந்த சுண்டல் செஞ்சுருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் கொஞ்சம் மிச்சம் ஆயிடுச்சுன்னா அதை அரைச்சிக்கோங்க. அதில் ரவை கோதுமை மாவு சேர்த்து கரைச்சி உப்பு, பச்சை மிளகா, கடுகு, சீரகம், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இஞ்சி துருவல் எல்லாம் சேர்த்து ஒரு ரவை தோசை பதத்துக்கு நீங்கள் கலந்துட்டு நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதம் மிச்சமானால் இந்த மாதிரி தோசை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் விற்கிற பக்கோடா வாங்கிக்கோங்க. மோர் குழம்பு வைக்கிற அன்னைக்கு மோர் குழம்பெல்லாம் வச்சுட்டு இறக்கும்போது இந்த பக்கோடாவை சேர்த்து இறக்குனிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இல்லைன்னா மெதுவடை வாங்கி அந்த மெதுவடையை குட்டி குட்டியாக பிச்சு நீங்கள் இந்த மோர் குழம்புல சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்ப சுவையாக இருக்கும்.
க்ரீம் பிஸ்கட் வந்து கொஞ்சம் மிச்சமாயிடுச்சுன்னா இல்லை நமுத்து போன மாதிரி ஆயிடுச்சுன்னா மிக்சியில் கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கோங்க. நல்லா அதை வந்து அரைச்சிட்டு குழந்தைங்களுக்கு குடிச்சு கொடுத்தீங்கன்னா அது ஒரு மில்க் ஷேக் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆப்பிள் சில சமயம் வாங்குவோம், அது கொஞ்சம் புளிப்பாயிடும். அந்த மாதிரி இருக்கிற ஆப்பிள் வந்து ஊறுகாய் செய்யலாம். அந்த ஆப்பிளை மேல் தோல் சீவிடுங்க, சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. பேனில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு பெருங்காயம் இதெல்லாம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ஆப்பிளையும் போட்டுட்டு தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம், சும்மா மூடி வச்சுடுங்க. அந்த ஆவிலே அது வெந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் மிளகாத்தூள் உப்பு போட்டு வெந்தய பொடி கடுகு பொடியெல்லாம் வறுத்து போட்டிங்கன்னா சுவையான ஒரு ஆப்பிள் ஊறுகாய் உங்களுக்கு ரெடி ஆகிடும். அடையெல்லாம் கொஞ்சம் சுட்டு வச்சுருப்போம், குழந்தைங்க சாப்பிடாம விட்டுருப்பாங்க. அந்த அடையெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, மிக்சியில் ரன் பண்ணிக்கோங்க. ரன் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு காய் வேக வச்சு இந்த நம்ம அரைச்ச தூள் பண்ண அடைகளை மேலே தூவி நீங்கள் இறக்குனிங்கன்னா சுவையான ஒரு பருப்பூசலி போலயே ஒரு பொரியல் ரெடி ஆகிடும். கட்லெட்டெல்லாம் மிச்சமாச்சுன்னா அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி குருமாவில் நீங்கள் போட்டிங்கன்னா அது ஒரு கோஃப்தா போல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாயாசம் செய்யும்போது ஒரு ரெண்டு தூத் பேடா நீங்கள் அதில் பொடிச்சு போட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா அந்த பாயாசம் வந்து வித்தியாசமான சுவையில் ஒரு பால்கோவா டேஸ்ட்டோடு இருக்கும். இட்லி வந்து உப்புமா செய்யும், உதிரி உது நம்ம உதிர்த்து உப்புமா செய்வோம். அந்த மாதிரி செய்யறதுக்கு முன்னால் ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் இட்லியை வச்சுட்டு அதுக்கப்புறம் உதிர்த்திங்கன்னா கட்டிகள் இல்லாமல் உதிர்க்க வரும். யாராவது குழந்தை பிறந்திருக்கும் போது நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும், பரிசளிக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா, அந்த குழந்தைக்கு ஏதாவது ட்ரெஸ் கொடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாகவே வந்து கிஃப்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த குழந்தைக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாம்பழம் சாப்பிட்ட பிறகு கட்டாயம் பால் குடிக்கணும். எங்கள் அம்மாவும் சொல்லுவாங்க, இங்கே சேலம் வந்து மாம்பழத்துக்கு ஃபேமஸ். அடிக்கடி வந்து சம்மர் சீசனில் நிறைய மாம்பழங்கள் சாப்பிடுவோம். உடனே அம்மா வந்து நைட்டில் கம்பல்சரியாக எல்லாருக்கும் வந்து பால் சாய்ச்சி கொடுத்துடுவாங்க. இல்லைன்னா உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. வற்றல் வடகம் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் நிறையாவே ஸ்டாக் வாங்கி வச்சுருப்போம். இந்த மாதிரி வற்றல் வடகம் இதெல்லாம் வந்து அடிக்கடி கொஞ்சம் வெயிலில் வச்சு எடுத்து வச்சோம்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். வெள்ளி நகைகள் எல்லாம் சில பேர் போடுவாங்க. அவங்க வந்து டூத் பேஸ்ட் போட்டு அதை நல்லா வந்து மேலே அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணாங்கன்னா அப்படியே பாலிஷ் போட்டது போல் மினுமினுப்பாக இருக்கும். நகைகளுக்கு மட்டும் கிடையாது, வெள்ளி பாத்திரங்களுக்கும் இதே போல் செய்யலாம். முத்து நகைகள் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்க ஒரு பட்டு துணியில் அதை சுற்றி வச்சாங்கன்னா அந்த பொலிவு மாறாமல் இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.